மானிப்பாயில நிற்கிறோம். மானிப்பாயில வந்து H90 கேமரா போட்ட போறோம். ரெண்டு H90 கேமரா, அதுக்குரிய பேட்டரி பேக்கப் UPS போட்ட போறோம். அது கரண்ட் என்றாலும் வேலை செய்யற மாதிரி. இதுல இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து இதுல வந்து ரவுட்டர் வந்து எங்கள்கிட்ட இருக்கு. ஹிக்விஷன் ரவுட்டர் வந்து நல்ல ஸ்பீடான ரவுட்டர், ஃபைபர் லைன் மாதிரி நல்ல ஸ்பீடா இருக்கு ரவுட்டர் வந்து. இதுக்கு நாங்கள் மொபிட்டல் சிம் போட்டிருக்கோம். மொபிட்டல் சிம் போட்டு இந்த கேமராக்கு வந்து நாங்களே செட்டப் பண்ணி கொடுப்போம். இலங்கையில் ஆள் அடையாள அட்டை இருந்தா சரி, அல்லது லைசன்ஸ் இருந்தா சரி, நாங்களே உங்களுக்கு சிம்முக்குரிய ஆக்டிவேஷன் செய்து நாங்களே உங்களுக்கு கேமரா தருவோம். இந்த கேமராக்கு வந்து நாங்கள் வந்து மினி UPS வந்து பயன்படுத்த போறோம். என்னென்னு சொன்னா கரண்ட் நின்றாலும் வந்து 2-3 மணித்தியாலம் மாதிரி வேலை செய்யும் கேமரா. அதே மாதிரி இந்த UPS வந்து நான் ரவுட்டருக்கும் போட்டு விட போறோம். அப்ப நீங்க ரவுட்டர் கேமரா எல்லாமே UPSல கனெக்ட் ஆயிருக்கும். கரண்ட் இருந்தாலும் 3 மணித்தியாலம் வேலை செய்யும். அந்த ஒரு வசதியும் இருக்கு. வந்து கேமரால ரெண்டு லென்ஸ் வரும், மேலே ஒன்று வரும், கீழே ஒன்று வரும், ரெண்டு ரொட்டேஷன்ல வரும். இது வந்து 220ல ரொட்டேட் ஆகும். இது வந்து 360ல வந்து ரொட்டேட் ஆகும். இது வந்து நீங்க திருப்பி பார்க்கலாம். இதை திருப்பி இந்த லென்ஸை திருப்பிக்க வந்து இந்த லென்ஸ் திரும்பும். இதை ஒரு இடத்துல விட்டுட்டு திருப்ப நீங்க இதை திருப்பி பார்க்கலாம். இது இந்த ரொட்டேஷனும் இருக்கு. இப்படியும் திருப்பலாம், இந்த பாட்டுக்கும் திருப்பலாம். 4MP quality வந்து நல்ல மூவிங்கான கேமரா வந்து நீங்கள் வந்து இந்த ஹிக்விஷன் ரவுட்டரோடய கனெக்ட் பண்ணி நீங்க இந்த கேமரா வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். 2 வருஷம் வாரண்டி இருக்கு. யாழ்ப்பாணம் நெல்லியடி ரெண்டுலேயுமே இருக்கு. நீங்க எங்களை கண்டாக்ட் பண்ணி எங்களோட அனுபவமிக்க டெக்னீஷியனை கொண்டு நாங்கள் உங்களுக்கு வேலை செய்தோம். நீங்க கோட்டேஷன் எடுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கோட்டேஷன் எடுங்க, எடுத்து நீங்க எடுக்கலாம். பட் அதை விட ஹோல்சேலும் இருக்கு. கீழே ஹோல்சேல் நம்பரும் போட்டு தேவையானாலும் ஈசிஸ் ப்ராடக்ட் வந்து எங்கள்கிட்ட எடுக்கலாம். வந்து 2 வருஷம் வாரண்டியோட நான் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்ன்றபடியா நீங்க வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட் எங்கள்கிட்ட எடுக்கலாம். ஈசிஸ் ப்ராடக்ட் எல்லாம் உங்களோட ஷோரூம்ல நீங்கள் இந்த ஷோரூம் நம்பர்களை போட்டுருக்கு, தேவையான எடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு இப்போ அனுபவமான டெக்னீஷியனை கொண்டு ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு செய்யணும்னு சொன்னா எங்களோட நிறுவனத்தினால உங்களோட வீடுகள் மற்றது உங்களோட நிறுவனங்களுக்கு வந்து கேமராக்கள் வந்து நேர்த்தியா வந்து நாங்கள் கூட்டி தருவோம். 2 வருஷம் வாரண்டியோட வரும்.